ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாட்சி மாட்டியவாரி சிவா அவர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் வாடிவாசல் புகழ் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்காநல்லூர் கிளை கழகத்தின் சார்பாகவும் பெரிய ஊர்ச்சேரி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் கேடி டாப் பாய்ஸ் மற்றும் மல்லாத்து பிரதர்ஸ் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
கரூரை சேர்ந்த
வடமாறு நிகழ்ச்சியில
கரூரை சேர்ந்த அண்ணன் சைரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாறு நிகழ்ச்சியிலே அந்த வேலைகளை கட்டாயம் முடித்தே திரும்பும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
கோபால் நம்பர்கள் சரியான ஆட்டம்.
நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்றார்.
டேஞ்சருக்கு கோபால் நம்பர்கள் திருமுகம்பட்டி.
மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்திர நினைவு கொண்ட வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த ஆட்டம் அடுத்து அதுக்கப்புறம் கருப்பாய் டேஞ்சர் கோபால். என்னப்பா
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் லேசா. ஏய் டேஞ்சரு கோபால் சரியான ஆட்டம். ஏய் போட்டாம் நல்லா எடுத்துடா, போட்டாம் நல்லா எடுத்துரு.
தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான Jallikattu இற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலில் எங்க காலமும் வீடு வாசலில் நாங்கள் பாரம்பரியமான பொங்கல் விழாவை கொண்டாட மாட்டோம் என்கின்ற நோக்கத்தோடு தமிழர்களுடைய தலைநகரான சென்னை மெரினா கடலில் இரண்டாவது அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இந்த Jallikattu விழா தொடர்ந்து அனைத்து மாவட்டங்கள் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை Jallikattu ரசிகர்களுக்கு இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் வைத்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் வைத்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழ்ந்த ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கீழையூர் தனபால் தேவர் அவர்கள் கோச்சடையான் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்தே தீர்வு என்கிற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்ரன் சண்டியர் நினைவு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து 8வது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி சிங்கம்மாள் உதயோடு அமர்நாத் நினைவாக பச்சைப்பட்டை அஜய் தேவர் அவர்கள் டேஞ்சர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் GM Udaya Velu brothers Thirumanapathi MK Gopal என்பது தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் என்போடு கேட்டுக்கொள்கின்றார். அதனைத் தொடர்ந்து 9வது சுற்று நிகழ்ச்சியாக மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா அவர்களது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் வடமாடு புகழ் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். அதனைத் தொடர்ந்து 10வது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மணல்மேட்டுப்பட்டி சங்கிலியான் சாமி கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் மல்லாத்து பிரதர்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய வரிசேரி லிங்கேஷ் திலீபன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அட்டப்பட்டி அரிட்டாப்பட்டி கவிதாஸ் பாலாஜி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் என்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீழையூர் தனபால் தேவர்களா? குருவித்துறை பவித்திரன் சந்திரன் நினைவுக்குள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலமா கால வீரர்களா?
தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர், மேலூருக்கு அருகாமையில் உள்ள கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த மதுரை மாவட்டம் குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசையும் சிறப்பு பரிசையும் வெள்ளி நாணயத்தை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, 10,001 பெறுவது ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திரவா, நீங்கள் எல்லாம் அவர்களுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரியமான வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டை மீட்டெடுத்து கொடுத்த அனைத்து கல்லூரி மாணவ அந்த போராட்ட கழகங்களுக்கு அனுப்பிய தாய் தந்தைகளுக்கும் வாடி வாசல் திறக்குமாறு வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி மீட்டெடுத்து கொடுத்த அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த தருணத்திலேயே கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழகத்தினுடைய வீரர்களே காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்று தெரிவித்துக் கொள்கிறார். தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞருடைய எழுச்சி நாயகர், விளையாட்டுத்துறையினுடைய மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வடமாடு திருவிழாவிலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டுகின்ற பல்வேறு ரசிகர் பட்டாளத்தையும் கொண்ட மதுராலே வடமாடு என்றாலே மேலூருக்கு அருகாமையில் உள்ள கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்து நாங்களும் சளைத்தவர்கள், நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற குருவித்துறை சண்டிய பவித்ரன் நினைவு குழுவி கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்க மாத்திரவா உயரமான கால, சீட்டி கொம்பு கால, ஏறுவாறு காலா. பரிசு தொகையை பெறுவதற்கு குருவித்துறையா கீழையூரா? எங்க பக்கம் ரசிகர் ரொம்ப அமைதியா இருக்க. நல்ல மாடு டீம், நல்ல டீம். எங்க பக்கம் எல்லாம் விசாரிக்க பார்க்கலாம். இன்றைய வீரம் நிலைநாட்ட போவது பெரிய ஊர்ச்சேரி வடமாடு களத்திலேயே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வெள்ளி நாணயத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க மாத்திருவா? ஒரு அண்ணன் சொல்றாரு மாடு சூப்பர் மாடு வெளியேறி இருக்கிறாரு. ஒரு அண்ணன் சொல்றாரு டீம் நல்ல டீம் தான் சொல்றாரு. எங்க பார்க்கலாம், எங்க விசாரிக்க பார்க்கலாம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெரிய ஊர்ச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக பிரம்மாண்டமான முறையில இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மதிய வேளையில் விதமாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூருக்கு அருகாமையில் உள்ள வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த தனபால் தேவரது கோச்சடையான் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் பிடித்த இதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் மண்குண்டுப்பட்டி சிங்கமால் துணையோடு அமல்நாதர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் தேஞ்சர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் GM Udayavel brother Thirumanapathi MK Gopal என்பவர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பொன்குண்டுப்பட்டி மாட்டினுடைய உரிமையாளர் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் GM Udayavel brother Thirumanapathi MKC Gopal என்பவர் உடனடியாக வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள கீழே ஊரை சேர்ந்த தளவால் தேவர் அவர்கள் கோச்சடையான் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நாங்களும் தனித்தவர்கள் அல்ல, நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் குருவித்துறை சண்டியர் பவித்திரன் அவரது நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். எங்க பார்க்கலாம்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001ஐயும் சிறப்பு பரிசு வெள்ளி நாணயத்தையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா வீரர்களா? வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞருடைய எழுச்சி நாயகர், விளையாட்டு மேம்பாட்டு துறையுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி எங்க மாத்துருவான்? மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு, எங்க மாத்துருவான்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் குருவி துறைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் நல்ல காலை, டீமும் நல்ல டீம். எங்க மாத்திரம்? கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. எங்க மாத்திரம் கைது உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடா, மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டியில கடைசி 3 நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்படியே உட்காருங்க. சத்து பிள்ளைங்க கை தூக்கிட்டு தம்பி மூணாறு பேரு இறங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம். அப்புறம் இந்த முன்னாடி உட்கார்ந்து தம்பி சாமி சட்டை உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணும்? கீழே உட்கார்ந்து அமைதியா. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கீழையூர் தனபால் தேவர்கள் கோச்சடையான் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு. அடே அதை வீரர்களை கேட்டுக்கிட்டாரு பின்னிக்கிடுச்சுனா. காளையா கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றா இருக்கு. வாட்ட விட்டுருங்க. அப்ப பார்த்து சூதானமா இருங்க, உள்ள இருங்க, என்ன நிதானமா இருங்க. எனக்கு கொஞ்சம் மாட்டுக்கு முன்னாடி போற சேவசட்டை கொஞ்சம் ஓரமா வாங்கினேன். சிறப்பான சுற்று, 18 நிமிடங்கள் 17 வினாடிகள். சிறப்பான சுற்று.